நான்
பொறி வச்சு மீன் பிடிக்க போகிறோம். அதுக்கு தேவை முட்டை, கொஞ்சம் பொரி.
அப்படியே தூவி விடுப்பா அப்படியே.
கிட்ட வந்து பொரி தெரியுதா?
ஆ இது
மற்ற மாவெல்லாம் கூட நீ பார்த்துட ஐவி, மாவு கூட நல்லா முட்டை வச்சு ஊற்றிடலாமா? தெரியுதா? நிறைய கலக்கணும் போல இருக்குது, பத்தாது போல இருக்குது. யார் தவளை எதுன்னு வந்தது? நீங்களா?
ஓஹோ,
ம் குச்சி கூட மாவள்ளி கூட. இதுதான் மேஸ்டர் பொரி உருண்டை. வேறு ஸ்ட்ராங்கான குச்சிடா.
இந்த கீழே கையிலே கலந்துருப்பா பார்த்துக்கோ.
முட்டை கவுச்சிடா. ஐயோ, பால் செட்டு இது இல்லையே, பஞ்சு இல்லையே. அது அந்த கரையில நாங்கள் விட்டு வந்துட்டுக்கிறோம். நான் இங்கே வந்துட்டேன், நான் அங்கே இருக்குன்னு.
ஆ
பஞ்சு இல்லையே.
என்ன பண்ணு?
பாத்திரம் விடுப்பா. இஸ்தா இஸ்து இஸ்து பாரு, லேசாக டைட் இருந்துச்சுன்னா இஸ்துடும்.
அந்த பஞ்சு கிடையாதுடா பைத்தியம்.
அந்த புத்திசாலி காட்டி.
ம்
அதில் பஞ்சு குட்டி குட்டி பஞ்சு சொல்லுவாங்க.
சரி விடு, பொரி வச்சு பஞ்சு பிடிச்சிக்கலாம். பொரியே பஞ்சாக சொருகிடும்.
ஓ, கொஞ்சம் வேலை கலர் கலராக பஞ்சு அதுவா?
அப்புறம் அந்த அதில் இது இருந்துச்சு பாரு, திராட்சை, காஞ்சி போன திராட்சை.
இது
கொஞ்சமாக ஏறா.
இதில் கொஞ்சோண்டு வச்சு இன்னைக்கு பிடிக்கிற பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காரு, அதை விட்டுரு போதும்.
ம்
திங்கிறியா? தீனி வந்தாரம். காஞ்சி போன திராட்சை ஒரு ஒன்றுத்துக்கும் ஒரு ரெண்டு திராட்சை உள்ளே போட்டுக்கலாம். இதுதான் பால் செட்டு. ராசியான பால் செட்டு எதுன்னு பார்த்துருவோமா? உள்ளே கூட போவோம். அது போகுது.
பால் செட் ஆடினே இருக்கு.
ஏறா பால் செட்டு.
ஆயிடுச்சுப்பா. அப்படியே கொஞ்சமாக மாவு எடுத்து அப்படியே
கொஞ்சம் தண்ணி ஊற்றிவா.
தண்ணியெல்லாம் ஊற்ற விடாது.
நான் இதுக்கு ஆயிரத்தி ரொம்ப.
ஏய் எசன்ஸ் இருந்துச்சுடா, வெண்ணிலா எசன்ஸு.
ஆ
சரி வேணா விடு அதெல்லாம்.
இந்தா இது ஊற்றுனா
அது ஊற்றினா டேஸ்ட்டுக்கு வெண்ணிலா எசன்ஸ் எல்லாம் ஊற்றுவாங்களாம். வெண்ணிலா எசன்ஸ்
நீயே வாங்கினியா இதெல்லாம்?
நேற்று வாங்கின்னு வந்து இதெல்லாம் கோளாறு குத்தம்.
ம்.
இது கூட அடிக்கணும். இது நாக்கு பிடிச்சி பண்ணதுலாம்.
அங்கே போகிறா.
மகன் மாதிரி சொல்லுதுல, நீ முடிச்சுடலாம். அந்த ஏரி தண்ணி தான் நீங்கள் வந்து தேங்குதே, அந்த தண்ணியெல்லாம் நம்ம மீன் பிடிக்கிறோம்.
ம்
அங்கே பிடிச்சானே இங்கே பிடிச்சானே.
இது ரெண்டாவது இது அடிப்பா. போயிட்டு எங்கன்னா இடம் பிடிக்கணும். இடம் பிடிச்சிட்டுப்பா. ஒரு கல் இருக்குது. ம் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓகே, இப்போ நம்ம விதமான பொரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளுடைய பொரி. பால் செட்டில் இந்த பொரி நம்ம செட்டிங் பண்ண போகிறோம். ஐயோ வாஞ்சிச்சுடா,
அப்படியே வையா.
முனையில் கட்டி விட்டுருவான்.
அப் ஆஹா அப்படியே குத்தி விட்ரு அதுலேயே.
இது கொத்தனா தான் வாஞ்சி போதே.
ஆ பொரியல அந்த முள் எடுத்து அப்படியே இப்போ நான் மாவு பிசைஞ்சு உள்ளே வச்சுக்கிறல, அதில் அப்படியே குத்தி விட்ருன்றேன் டக்கு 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 டக்குன்னு.
ம் ம்
இல்லை இது அது பேர் காஞ்சி திராட்சை குத்தி விட்ரு,
அது மிதக்குமா?
மிதக்கு அது உள்ளே போடும்.
இரு, ஒன்று ஒன்று போட்டு போகலாம். குட்டியா
டேய் கேமரா மறைக்கிற நீ.
போயிட்டு உள்ள
நான் என்ன சொன்னப்பா?
பொறி போடலாம்.
இது மேலே நிற்குமா?
எது
இந்த பால் செட்டு உள்ளே போயிடுமா மேலே நிற்குமா?
உள்ளே போயிடும்.
ஆ அப்படின்னா காஞ்ச திராட்சை போடு. ஏய் அப்படியே.